ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போ ஒரு சூப்பரான நெத்திலி ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யறதுன்றது தான் பார்க்க போகிறோம். கால் கிலோ நெத்திலி ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு சால்ட்டு. இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிருந்தாங்க இதை. அப்போ தான் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கல்லை எடுத்துட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட வடை மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். அதை விட இப்படி பண்ணோம்னா உடம்புக்கும் ரொம்ப நல்ல ஹெல்த்தி, ஆயிலும் அதிகமாக ஆட் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் இங்கே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவேங்க. எந் இந்த ஃபிஷ் மட்டும் இல்லை, வேறு ஃபிஷ்ஷாக இருந்தால் கூட நான் இப்படி தான் இந்த வாணலில் தான் போட்டு பொரிச்சு எடுப்பேன். அப்போ தான் வந்து ஹெல்த்தியும் கூட, எண்ணெயும் நிறைய நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இது வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்க சொல்ல அந்த முள்ளெல்லாம் பார்த்து பத்திரமா கொடுக்கணும். பெரியவங்க அப்படியே மென்று சாப்பிடலாம். இதில் வந்து முள் தனியாக எடுக்கணுன்றதுலாம் இருக்காது. இது வந்து ஒரு ரசம் சாதத்துக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கருவாடு இது மாதிரி சாப்பிட்றத விட கருவாடு வந்து ரொம்ப சால்ட்டியாக இருக்கும். அதை விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு நெத்திலி ஃபிஷ்ஷை வாங்கி ஊற வச்சுட்டு ம மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டு வறுத்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றப்போ அதனுடைய டேஸ்ட்டே ரொம்ப தனிதாங்க. இது வந்து ஸ்நாக்ஸாக கூட எடுத்து ஈவினிங்கில் சாப்பிட்லாம். இது வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் இதை வந்து நாங்கள் ஸ்நாக்ஸாக தான் சாப்பிடுவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.